ஊமையாயிட்டானா? என்னம்மா அது, உன்னால பேச முடியலையாம்மா? அம்மா ஊமையா போயிட்டியாம்மா? அம்மா எப்பவுமே அடிக்காதப்பா, இன்னைக்கு அடிச்சுட்டாங்க. என் மேல கோவத்துல பேச மாட்டேங்கிறியாம்மா? அம்மா தாயே, நான் இனிமே உன்னை அடிக்க மாட்டேன்ப்பா. ஏம்மா ஏம்மா பேச முடியல? எங்க போயிருந்தம்மா? எதையாவது கண்டு பயந்துட்டியாம்மா?
ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை!
மோசம் போயிட்டோம்மா, மோசம் போயிட்டோம். பட்டணத்துக்கு வந்து மோசம் போயிட்டோம்மா. அதிகமா பேசுனா என்னைக்கு தான் வாய் மூடுவோம்னு சொன்னியம்மா, வாய் மூடியே போச்சம்மா.
மூஞ்சி அங்க இருக்கு, நீ இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க. நல்ல ஆளியா நீ.
அபிராமி, அபிராமி. ஓஹோ, வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படி திரும்ப இருக்கிறியா? கவலைப்படாத, நானே அப்படி திரும்புறேன்.
क्या भाई मजाक कर रहा है? नीचे उतर।
क्या बोलते हो भैया?
चल।
என்னையா அது secretary?
Shut up. Trainer. Yes sir. கரெக்டா சொல்லி தரேன் பாடம்.
Very good, very good. Congratulation mister Kandan. எல்லாத்துலயுமே நீங்க தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க.
Thank you sir.
இவ்வளவு சீக்கிரம் நீங்க முன்னேறினதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நானும் சந்தோஷப்படுறேன்.
நான் நினைச்ச காரியங்கள்லாம் உங்களாலதான் முடிய போகுது.
எல்லாம் உங்க தயவு தான் சார்.
இந்தாங்க.
என்ன சார் இது?
சாவி. இது பங்களா சாவி, இது கார் சாவி. உங்களுக்கு ஒரு பிளைமவுத்தும் பெரிய பங்களாவும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
சார், எனக்கு எதுக்கு சார் இதெல்லாம்?
தங்கறதுக்கு. எதிர்கேள்வி போடக்கூடாதுன்னு அப்பவே சொன்னேன்ல. ஐயா உத்தரவு, கீழ்படிஞ்சு நடந்துக்க. புறப்படு.
வரேன் சார். ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி. லா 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 லா. தனம் தனம், ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னு சொல்லு பார்க்கலாம். உன்னால சொல்ல முடியாது. இது என்ன தெரியுமா? கார் சாவி, பெரிய கார் சாவி. இதுல ஒரு டெய்லி பிக்சருக்குலாம் அழைச்சிட்டு போவேன். டிங் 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 டிங். இது என்ன தெரியுமா? பங்களா சாவி, பெரிய பங்களா சாவி. யாருக்கு? உனக்கு, எனக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, எல்லாருக்கும் தான். ஆமா, நீ என்ன சிரிக்கவே மாட்டேங்கிற? தனம், என்னம்மா என்னம்மா சொல்ற? ஏம்மா அழற?
உன்னால பேச முடியாதா? அம்மா, நிஜமா அம்மா சொல்றேன், நீ உயர்ந்த இடத்துல வாழணும், வாழ்நாள் பூராம சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் பட்டணத்துக்கு வந்தோம். ஆனா எங்க எண்ணமெல்லாம் பட்டு போயிடுச்சு அம்மா. எங்க ஆசைய மண்ணோட மண்ணாக்கிட்டியம்மா, மண்ணோட மண்ணாக்கிட்டியம்மா. அம்மா, பக்கத்து வீட்டு ஷீலாவோட சேர்ந்து தனம் எங்கேயாவது வெளியே போனதுண்டா?
ஆமாப்பா, அவளோட ஒரு தரமோ ரெண்டு தரமோ சினிமாவுக்கு போயிட்டு வந்திருக்கா.
கரெக்ட். அவளை கேட்டா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இல்லையேப்பா, அவ வீட்டை விட்டு காலி பண்ணி கூட ரெண்டு மூணு நாள் ஆச்சு போல இருக்க. அவ வீட்டுக்காரன் கூட ஏதோ பாக்கி இருக்கு போல இருக்க.
போயிட்டாளா? அப்போ நான் நினைச்சது சரியா தான் இருக்கணும்.
அப்படி நீ என்ன நினைக்கிற?
அவளாலதான் தனத்துக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமோன்னு சந்தேகப்படுறேன். அந்த பயத்துல கூட அவ வீட்டை விட்டு ஓடி இருக்கலாம் இல்லையா?
ஆ, யாரது? மணி பன்னெண்டாச்சு. ஓஹோ, இந்த நேரத்திலே ஒரு கிராக்கி வந்திருக்கப்பா. வாங்க வாங்க. அடடே, நீயா? வாமா வா. என்ன ரவி ஐயா கூட வரலையா?
என்னம்மா பேச மாட்டேங்கிற? பணம் கொடுக்கலையா? இந்த பசங்களே இப்படிதாம்மா பெரிய மனுஷனாட்ட வேஷம் போட்டுக்கிட்டு கடைசியில ஏமாத்துறவங்க. இப்ப வருத்தப்பட்டு என்ன பண்றது? முன்னாடியே இதெல்லாம் உனக்கு தெரிய வேணாம்.
அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். தனம், பயப்படாதம்மா, நான் உன்னை ஒண்ணும் செய்ய மாட்டேன். யார் அந்த ரவி?
இல்லையா? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? எத்தனையோ பேர் வருவான், எத்தனையோ பேர் போவான்.
டாய், மரியாதையா இங்க என்ன நடந்தது உண்மையை சொல்லு. சொல்லுடா. இந்த ரவிக்கும் அந்த பங்களாவுக்கு என்ன சம்பந்தம்? சொல்லுடா, சொல்லுடா, சொல்லு.
சொல்றேன், உண்மையை சொல்லிடுறேன். இந்த பங்களாவுக்கு சொந்தக்காரரு மலையாவில இருக்காரு. நான் இதுக்கு காவல்காரன். காசுக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து போறவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுப்பேன். அன்னைக்கு ஒரு பார்ட்டிக்கு வாடகைக்கு கொடுத்தேன். அந்த சமயத்துல தான் அந்த ரவி இந்த பொண்ணை கூட்டிட்டு இங்க வந்தாரு. அவர் யாரு, எங்க இருக்காரு, என்ன செய்யறாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா அவர் இங்க அடிக்கடி வருவாரு.
மறுபடியும் எப்ப வருவார்?
கொஞ்ச நாள் அவர் இந்த பக்கமே வர்றதில்லை.
டேய், உன்ன மாதிரி பாவிகளாலதான் இப்படி பல பெண்களுடைய வாழ்க்கை பாழாயிருக்கு. நீ உன் முதலாளிக்கு மட்டும் துரோகம் பண்ணலடா, இந்த சமுதாயத்திற்கே துரோகம் பண்ற.
சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த மாதிரி காரியம் என் ஜென்மத்துல கூட செய்ய மாட்டேன்.
தனம், வாமா வீட்டுக்கு போலாம். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், வா.
ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு கேட்டா உண்மையை பதில் சொல்லாம மண்ணு வாங்கி போறதுன்னா எப்படி? ஏன்பா எங்கப்பா போனீங்க? போறவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக கூடாதா?
ஒண்ணு இல்லப்பா, தனம் எழுந்துருச்சு. நான் தனத்துக்கு தூக்கம் வரல போல இருக்குப்பா. நாங்க இப்படி பீச் பக்கம் போய் காத்து வாங்கிட்டு வரோம்.
போனது சரிதான்ப்பா, மனசெல்லாம் பதைச்சு போச்சுல்ல. சொல்லிட்டு போனாக்கா மனசுக்கு சாந்தமா இருக்கும். இனிமே எப்படி எல்லாம் செய்யாத, சொல்லிட்டு போ. போ, போய் படுத்துக்கோ. வா.
கந்தா, முதலாளி உன் பேர்ல ரொம்ப வருத்தப்படுறாருப்பா.
ஏன் வேணும்? எதுக்காக
பங்களா சாவியை உன் கையில கொடுத்து எவ்வளவு நாளாச்சு, நீ அங்க போனியா?
வேணும்? என் நிலைமை உனக்கு தெரியாது.
இந்த நிலைமையெல்லாம் மாறணுங்கிறதுக்காக தான்ப்பா உன்னை பங்களாவுக்கு குடி போக சொன்னது. அங்க போகாம இங்கேயே இருந்துட்டு நிலைமை நிலைமை அப்படின்னா என்ன அர்த்தம்?
நான் எதுக்காக சொல்றேன்னா,
நீ எதுக்காகவும் சொல்ல வேண்டாம். முதலாளி சொல்ல நீ மதிக்கிறியா இல்லையா?
நிச்சயமா மதிக்கிறேன்பா.
Very good. அப்புறம் என்ன, புறப்படு புறப்படு. அம்மா ஐயா, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு ஆளுக்கு ஒரு சமான கார்ல கொண்டு போய் வைங்க. எல்லாரும் பங்களாவுக்கு புறப்படுவோம்.
நாங்க எதுக்கு பங்களாவுக்கு?
கார்ல போகும்போது எல்லாத்தையும் விலாவரியா சொல்றேன், புறப்படுங்க. மூட்டை அவுக்கிறது தான் கஷ்டம், மூட்டை கட்டுறது கூடவா?
என்னப்பா இது மூட்டை கிட்டன்னு பேசுறான்? எதுக்கு நாங்க எதுக்கு பங்களாவுக்கு?
ஆமாப்பா, இது எங்க முதலாளி உத்தரவு, போய்த்தான் ஆகணும். புறப்படுங்க.
வெரி குட் வெரி குட். புறப்படும் புறப்படும் புறப்படும். வாங்க.
இதுதான் டிராயிங் ஹால். வெளியே இருந்து யாராவது வந்தா போனா இங்க உட்கார்ந்து பேசலாம்.
நாங்க உட்காரக்கூடாது.
நீங்க உட்காரலாம், நிக்கலாம், படுக்கலாம், வேணும்னா எல்லாத்தையும் போட்டு உடைக்கலாம். இல்ல
என்னப்பா அது குழந்தை பிள்ளை காலில் போய் விழுற?
தப்பா நினைக்காதீங்க. இந்த கார்பெட் இருக்கே, இது காஷ்மீர்ல இருந்து வந்தது. இதே மாதிரி மாடியில ஒரு ஹால் இருக்கு, நான் அதை அப்புறமா காட்டுறேன். வாங்க, மத்த இடங்கள்லாம் அப்புறமா. வாங்க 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 வாங்க. இதுதான் டைனிங் ஹால், அதாவது சாப்பிடுற இடம். ஐயா, இங்கதான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, சமய கட்டில கூட சாப்பிட்டுக்கலாம். என்ன மாதிரி பெரிய மனுஷன் எல்லாம் வந்தா இங்கதான் விருந்து கொடுக்கறது. வாங்க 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 வாங்க. இதுதான் பெட்ரூம், படுக்கை. இது இருக்க, இது சாதாரண கட்டில் இல்ல, இதுல ஒரு சாம்ராஜ்யத்தினுடைய கதையே புதைஞ்சிருக்கு. அந்த காலத்துல பகல்பூர் மகாராஜா டகல்பூர் இளவரசியை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு எங்க விருந்தாளியா தேன்நிலவுக்கு இங்க வந்த போது இந்த கட்டில தான் உபயோகப்படுத்தினாங்க. என்ன நான் சொல்றதேதான் தெரியுமே காணும்.
என்னம்மா இது இங்க உட்கார்ந்துருக்கேன்? சோபா உட்காருங்கம்மா.
நான் எங்க உட்காந்தா என்னப்பா, இப்ப மட்டும் நம்ம தனம் பேசுறவளா இருந்தான்னா இந்த பங்களாவை பத்தி எப்படியெல்லாம் வர்ணிச்சிருப்பா தெரியுமா?
கவலைப்படாதீங்கம்மா, தனம் சீக்கிரம் பேசிடுவான்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. தனம் இல்லம்மா, தனம் கவலைப்படாதம்மா. அந்த ரவியை எப்படியும் கண்டுபிடிச்சு உனக்கு அவனுக்கும் நிச்சயம் கல்யாணம் பண்ணி வைப்பேன். அதுதாம்மா என் லட்சியம். இங்க பார், எப்ப பார்த்தாலும் உருன்னு இருக்கக்கூடாது. எங்க சிரிமா சிரிமா, இப்ப எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இங்க பார் தனம், எப்போதும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். Hello, Kandan speaking.
பங்களா எல்லாம் நல்லா வசதியா இருக்குதா?
Oh, it's nice.
Very good. நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளுங்க.
Ah,
இன்னைக்கு ஹோட்டல் ஆகாஷ்ல ஈவினிங்ல ஒரு ஃபங்க்ஷன், உங்களுக்கு சீட் ரிசர்வ் பண்ணிருக்கேன். நீங்க அவசியம் அதுல கலந்துக்கணும்.
டெஃபினெட்லி. ஆமா, நீங்க அங்க வரீங்களா சார்?
நான் வர்றேன் வரல, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க அங்க வரும்போது ஒரு பெரிய கோடீஸ்வரம் மாதிரி ட்ரிம்மா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்.
ஆகட்டும் சார்.
ஆ, அதுல ஒரு முக்கியமான விஷயம், இன்னையில இருந்து உங்க பேரு கந்தன் இல்ல, mister Kanthan.
Kanthan.
Yes, mister Kanthan.
Okay sir, okay.
நம்ம சியாமளா வந்தாச்சு, அந்த பையல காணுமையா
அவரே தங்கச்சியை கூட்டிக்கிட்டு டாக்டர் வீட்டுக்கு போயிருப்பாங்க சொல்லலீங்க.
அப்படின்னு உன்கிட்ட சொன்னானா?
அவர் குணம் தான் நமக்கு நல்லா தெரியுமே. இந்த மாதிரி முக்கியமான நேரத்துல தேவையில்லாத காரியங்களை அவர் அடிக்கடி செஞ்சுக்கிட்டு இருப்பாருங்க.
ஏன்டா என்ன பயம் கொடுத்துற? வருவானா வரமாட்டானா?
நீங்க அனாவசியமா பயப்படுறீங்க, அப்புறம் ஹார்ட் வீக் ஆயிடும். எல்லாம் சரியா நடக்கும், கவலைப்படாதீங்க.
சரி, அந்த பாட்டு பாடுற விஷயம் என்னாச்சு?
எல்லா ஏற்பாடையும் நான் கவனிச்சாச்சு. அவன் அவனுக்கு அழுத்த வேண்டியதை அழுத்தியாச்சு.
என்னத்த அழுத்த அழுத்த வேண்டிய இடத்துல அழுத்த மாட்டேன்.
Ladies and gentlemen, Mister Duncan பாட்டு பாடுவார், மிஸ் எலிசபெத் நடனம் ஆடுவார்.
நீ வேற கையை தட்டுறியா? எல்லா பையனும் கையை தட்ட ஆரம்பிச்சுட்டான்.
பாத்தீங்களா, தொண்டை லவக்குன்னு அடைச்சிக்கிச்சு. அப்படி அழுத்தி இருக்கேனுங்க.
நீ அவனை அழுத்துனியோ அழுத்தலையோ மாசா மாசம் நான் அவனை அழுத்திக்கிட்டு இருக்கேன், அவனை காணோம்.
நேரம் ஆயிட்டு இருக்கு, நான் வேணா போய் பாக்கட்டுங்களா?
கேக்குறியா? போயா.
No mention.
Hello
Hello
Sir, Mister Kanthan நீங்க தானே?
Yes.
Sorry for the trouble.
Sheela, எங்க ஓடுற? நான் உன்னை பார்க்கத்தான் இங்க வந்தேன்.
அங்க வேண்டாம், வாங்க பேசிக்கலாம்.
ஷீலா, யார கண்டு பயப்படுற நீ?
அந்த கந்தனை கண்டுதான். அவ உள்ளதான் இருக்கான்.
கந்தனா?
உங்களால ஊமையக்கப்பட்டாளே அந்த பட்டிக்காட்டு தானா, அவளோட அண்ணன் தான். அவ என்ன பார்த்த பாரு நினைச்சா இப்ப கூட என் உடம்பெல்லாம் நடுங்குது ரவி.
ஓஹோ, ம், நீதான் அந்த ரவியா? உன்னைத்தான் தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கேன்.
காரணம்?
காரணம், என் தங்கச்சி தனம் உன்னையே நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்கா. அந்த தகவலை சொல்லி உன்னை அழைச்சிட்டு போறதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன்.
ரொம்ப தைரியமா பேசுற.
நம்பிக்கையோடையும் பேசுறேன்.
அடி மேல அடி வச்சா அம்மியை நகருங்கிற கணக்குல பேசுறியா?
<laughs> கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையுங்கிற கணக்குல பேசுறேன்.
வீண் முயற்சி.
என் முயற்சி என்னைக்கும் வீண் போகாது.
சொன்னா புரிஞ்சுக்கணும்.
ரவி, என் தங்கச்சி தனம் உன்னால ஊமையாயிட்டா. அந்த குறைய கூட அவ பெருசா மதிக்கிறது இல்ல. அவ எப்படியாவது உன்னோட வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறா. அவளுக்கு வாழ்வு கொடுப்பியா ரவி?
இல்லைன்னா என்ன செய்ய போற?
செய்து வைக்க போறேன்.
முடியலன்னா
முடியலங்கிறது என் வாழ்க்கை அகராதியிலேயே கிடையாது.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
Come on Sheila.
கேட்டு பாரின் பாட்டை கொஞ்சம் காது கொடுத்து. Good morning daddy.
Aha, good morning. நேத்து ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்திருக்கணுமே.
ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா தான் இருந்தது.
வேற எதுவும் நல்லா இல்ல?
என் கூட தான் யாருமே இல்ல.
என்னது ஒரே கூட்டம்னு சொன்னாங்க?
எனக்கு கம்பெனி வேண்டாமா?
ஓஹோ, அதை சொல்றியா?
அண்ணனை கூப்பிட்டேன், அண்ணனும் வரல. நீங்க வர்றேன்னு சொல்லிருந்தீங்க, நீங்களும் வரல.
அங்கதானே நாங்க இருந்தோம். அதாங்க, அங்கதானே குதிரைக்காக நம்ம நின்னுட்டு இருந்தோம்.
மூதேவி, இதுல ரைடிங்க்கு ஒரு நல்ல குதிரை வேணும்னு சொன்னியா? நாங்க அலைஞ்சு கலைஞ்சு ஒரு அழகான குதிரையை வாங்கிட்டு வந்தோம். சொல்லேன்டா, கழுத மாதிரி உதச்சிக்கிட்டு இருக்கிற.
ஆமாங்க, அது ஒரு நியூ வே குதிரை. பயிற்சி கொடுத்தா கவர்ச்சியா ரைட் பண்ணலாம்.
பயிற்சியை பத்தி நீ பேசாத, ஏற்கனவே பயிற்சியை பத்தி நல்லா தெரியும். ஆமா, உனக்கு நேத்து ரொம்ப போர் அடிச்சுதோ?
அப்படி ஒண்ணு போர் இல்ல டாடி.
ஆ,
நேத்து ஃபங்க்ஷன்ல திடீர்னு என்ன நடந்தது தெரியுமா?
ஃபங்க்ஷன்ல எல்லாம் திடீர் திடீர்னு ஏதாவது நடக்கும், அதெல்லாம் கண்டுக்கப்படாது.
அதல்ல டாடி, வழக்கமா பாடுறவருக்கு தொண்டை ரிப்பேரா போயிடுச்சு.
தொண்டையா? ஆமாங்க, எனக்கு கூட அடிக்கடி அப்படி ஆகுதுங்களே.
அடச்சே மூதேவி, உன் தொண்டையை பத்தி அவன் கேட்டான். அப்புறம்
அப்புறம் வேற யாரோ காந்தன்னு ஒருத்தர் பாடினார். Really it was good.
Kanthan, அது யாரது? லட்சுமி அண்ணன் தம்பியா?
யார் இந்த லட்சுமிகாந்தன்?
சே மூதேவி, நீ அப்ப பிறக்கவே இல்லை. ஏமா, அந்த காந்த பாகவதர் நல்லா பாடினாரா?
No no, பாடுறது அவருக்கு தொழில் இல்லையா டாடி? யாரோ பணக்கார வீட்டு பிள்ளை ரிக்வஸ்ட் பண்ணாங்களேன்னு பாடினார்.
பணக்கார வீட்டு புள்ள காந்த பாகவதர், எனக்கு தெரியாம யாராது?
ஏங்க திடீர்னு புலன் விசாரிக்க சொல்லிட்டாங்களா?
ஏமா விசாரிக்க சொல்லட்டுமா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல டாடி, ஏதோ அழகா இருக்காரு, நல்லா பாடாரு அப்படின்னு கேஷுவலா கேட்டேன், அவ்வளவுதான் டாடி.
ஏங்க அப்ப கேஷுவலாவே விசாரிக்கிட்டாங்களா?
விசாரியா, பணக்கார வீட்டு புள்ள நல்லா பாடுறா, நல்லா அழகா இருக்கா. ஏமா?
ஆ.
ஆஹா,
தங்கச்சி, என்ன கந்தனை எங்கேயாவது பாத்தியா? இப்ப எப்படி இருக்கிறான், என்ன பண்றான், ஏதாவது தெரிஞ்சதா?
ஏன்னா என் வயிற்றுல கிளப்புற? நமக்கு கொடுத்து வைக்கலன்னு நான் தான் மறந்து போயிருக்கேனே, அப்புறம் ஏன்னு அதை பத்தி பேச?
அதுக்கு இல்லம்மா, நீ அவனை மறந்த மாதிரி அவன் உன்னை மறந்துட்டானான்னு கேட்டேன்.
அத போய் அவர்கிட்ட கேளு.
கேட்கணும், அவனை பார்க்கணும்னு எனக்கும் தான் ஆசை இருக்குது. என்ன பண்றது, வசதி ஒண்ணு குறுக்க நிக்குதே. சரி, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல வழி பண்றேன்.
அவன் அங்கேதான் வருவான். காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டு என்ன வந்து பாரு. என்ன?
ஓகே.
வேண்டாம் மிஸ்டர் காந்தன், வேண்டாம். நீங்க அவங்கள பின்தொடர்ந்து போகாதீங்க.
நீங்க இங்க?
டெய்லி ஹார்ஸ் ரைடிங்க்கு நான் இங்க வர்றது வழக்கம். ஆமா, அந்த காளி பசங்க உங்களையே தாக்க முயற்சி பண்ணாங்க.
அதுதாங்க தெரியல. நீங்க போங்க, நான் போய் யாருன்னு தெரிஞ்சுட்டு வந்துடுறேன்.
ஐயோ, நான் எப்படி தனியா போறது?
தனியா தானே வந்தீங்க?
தனியா தான் வந்தேன். ஆனா இங்க நடந்ததையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தனியா போக பயமா இருக்கே. Mister Kanthan, if you don't mind, எனக்கு துணையா இருப்பீங்களா?
என்ன சொல்றீங்க?
ஒண்ணுமில்ல, என் வீடு வரைக்கும் கொஞ்சம் துணையா கூட வரீங்களான்னு கேட்டேன்.
ஓ எஸ், வாங்க போலாம்.
இந்த மாதிரி இடத்துக்கு பெண்கள் தனியா வர்றதே தப்பு.
நான் தனியா வரலன்னா இப்படி உங்களை தனியா சந்திச்சிருக்க முடியுமா?
ஓஹோ, ஆ, உங்க வீடு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு?
ரொம்ப தூரத்துல இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு.
I see,
என் பேரு ஷியாமலா.
I see,
எங்க அப்பா பெரிய பணக்காரர்.
I see.
நான் ஃபாரினுக்கெல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
Oh, I see,
கிட்டத்தட்ட உலகத்துல பாதியை சுத்தி பார்த்திருக்கேன்.
I see,
மீதிய என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஹஸ்பண்ட் கூட சுத்தி பாக்குறதா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
I see, I see.
என்னது ஐசி ஐசி? எல்லாத்துக்கும் ஐசி தானா? எதை பார்த்து மயங்கி இருக்கீங்க?
சொல்லட்டுமா? அழக நினைச்சு, கவர்ச்சியான பார்வையை நினைச்சு, கம்பீரமான தோற்றத்தை நினைச்சு, எடுப்பான நடைய நினைச்சு.
நான் அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
சேச்சே, நான் உங்களை சொல்லல, உங்க குதிரைய சொன்னேன்.
உங்களுக்கு ரொம்பவும் குறும்பு.
ஆ.
சார் அங்க பாருங்க.
போச்சுடா, அவனே நம்ம பொண்ணு அழைச்சுக்கிட்டு வர்றாளே.
ஐயோ இல்லைங்க, அவன் தான் ஷியாமளாவை கூட்டிக்கிட்டு வரான்.
அட யார் யார அழைச்சுக்கிட்டு வந்தா என்ன? என்ன பார்த்தா காரியமே கெட்டு போயிடுமே.
ஒண்ணு செய்யலாங்களா? ரெண்டு பேரும் விழுந்தடிச்சு ஓடிடுவோமே.
ம், வேலைக்காரன் நீ ஓடிடுவ, வீட்டுக்காரன் நான் விழவும் முடியாது ஓடவும் முடியாது. சமாளிக்கிற.
என்னங்க அதே சமாளிக்கிறேன்னு சொல்லி பேப்பர் பின்னால ஒளிஞ்சுக்கிட்டா? ஐயோ வந்தாச்சு, கீழே இறங்கியாச்சு, பசங்க குதிரையை பிடிச்சாச்சு, இங்கதான் வர்றாங்க.